Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிறைய படங்கள்ல பார்த்துருப்போம், போலீஸ், சிபிசிஐடி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பல நாளாக இவங்க தேடிட்டு இருக்கிற ரவுடியை பிளான் போட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ படத்துல நடந்த மாதிரி அதே சம்பவம் நிஜத்துலயும் நடந்திருக்கு. செங்கல்பட்டு மாமல்லபுரம்ல ஒரு ரவுடியை போலீஸ் எல்லாம் சுத்தி வளைச்சு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு செய்தியும் வெளியாயிருக்கு. எதுக்காக அந்த ரவுடியை போலீஸ் இவ்வளோ ஒரு வலை வீசி தேடணும், அவருக்கு பின்னாடி என்ன மாதிரி கேசஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஜூன் 28ஆம் தேதி மாமல்லபுரம்ல ஒரு பிரபல ரவுடி சீர்காழி சத்யாவை போலீஸ் எல்லாம் சுட்டு அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு. ஸோ இந்த சீர்காழி சத்யாவுக்கு பின்னாடி பார்த்தோம்னா கொலை, கொலை முயற்சி, வழிப்பறி அப்படின்னு 30க்கும் மேற்பட்ட கேஸ் எல்லாம் இன்னும் நிலுவையில தான் இருக்கு. முக்கியமா திருச்சி, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, செங்கல்பட்டு இந்த மாதிரி மாவட்டங்கள்ல இவர் மேல அதிகமான கேசஸ் இருக்கு. ஸோ யார் இந்த சீர்காழி சத்யா அப்படின்னு போலீஸ் கிட்ட விசாரிச்சப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திண்டுக்கல்ல ஒரு பிரபல கூலிப்படை தலைவர் இருக்காரு, அவர் பேரு திண்டுக்கல் மோகன்ராம். மோகன்ராமுடைய ரைட் ஹேண்ட் தான் சீர்காழி சத்யா அப்படின்னும், மோகன்ராம் என்ன அசைன்மெண்ட் சொன்னாலும் அதை இவர் முடிச்சு கொடுக்குற மாதிரியும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இவர் எப்படி பிரபலமானாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 2015 கும்பகோணத்தை சேர்ந்த ஒரு அட்வொகேட் ராஜா அப்படிங்கிறவரை மர்டர் பண்ணிட்டாங்க. யார் மர்டர் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா லாலி மணிகண்டன், அதுக்கப்புறம் அவருடைய சேர்ந்த கூட்டாளிகள், இந்த கும்பல் தான் சேர்ந்து அட்வொகேட் ராஜாவை வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் லாலி மணிகண்டனையும் அவங்களோட கூட்டாளியும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அட்வொகேட் ராஜா சைடுல இவங்கெல்லாம் பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக திண்டுக்கல் மோகன் ராம போய் அவங்க சந்திக்கிறாங்க. இவங்கள ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு பிளானும் பண்றாங்க. ஸோ இவங்க எந்த மாதிரி பிளான் பண்றாங்க அப்படின்னா, மோகன் ராம் லாலி மணிகண்டனை நம்ம மர்டர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இப்போ மோகன் ராம் கைக்கு போகுது. ஸோ 2015 நடந்த அட்வொகேட் ராஜாவுடைய மர்டர் கேஸ் கோயம்புத்தூர்ல தான் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயம் லாலி மணிகண்டனும் ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. ஆல்ரெடி இங்க பார்த்தோம்னா லாலி மணிகண்டனை மர்டர் பண்றதுக்காக பிளான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதே வருஷம் 2015 லாலி மணிகண்டனும் அவர் கூட சேர்ந்து இன்னும் சிலர் வந்து கார்ல வந்துட்டு இருக்கிறப்போ அந்த காரை சுத்தி வளைச்ச ஒரு கும்பல் அங்க வெடிகுண்டு வீசிட்டாங்க. அதுல மணிகண்டன் மட்டும் தப்பிச்சிட்டாரு. ஆனா அவர் கூட வந்த 3 பேர், தியாகு, அருண், அப்புறம் மாதவன் இதுல இறந்து போயிட்டாங்க. இதுல மாதவன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மணிகண்டனுடைய தம்பி தான் மாதவன். ஸோ இந்த சம்பவம் செஞ்சது யாரு அப்படின்னா சீர்காழி சத்யா தான் இந்த சம்பவம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இவர் மேல ட்ரிபிள் மர்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது தொடர்ந்து பார்த்தோம்னா இவர் மேல ஆல்ரெடி இரட்டை கொலை வழக்கு இருக்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் இவர் மேல இன்னும் நிறைய கேசஸ் எல்லாம் இருக்கிறது தெரிய வருது. ஆனா கோர்ட்ல ஒழுங்கா ஆஜராகாமே சீர்காழி சத்யா வந்து எஸ்கேப் ஆயிட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் பார்த்த கோர்ட், அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கோர்ட் வந்து இவர் மேல பிடி வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. இந்த சமயத்துல தான் போலீஸ் வந்து இவரை வலை வீசி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்படி போலீஸ் இவரை வந்து வலை வீசி தேடிட்டு இருக்கிறப்போ ஜூன் 28ஆம் தேதி இவர் மாமல்லபுரம்ல இருக்கிற ஒரு பிரைவேட் ரிசார்ட்ல ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு வர போறாரு அப்படிங்கிற ஒரு ரகசிய தகவல் அங்க உள்ள போலீஸ்க்கு கிடைச்சிருக்கு. ஸோ உடனே போலீஸும் விரைந்து அந்த இடத்துல போய் சோதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க.
யாரோட பர்த்டே பார்ட்டிக்கு அவர் வராரு அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லாவரம்ல இருக்கிற ஒரு அட்வொகேட் அலெக்ஸ் சுதாகருடைய பர்த்டே பார்ட்டிக்கு தான் அவர் வராரு. ஸோ யார் இந்த அலெக்ஸ் சுதாகர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே சீர்காழி சத்யாக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 2021 சீர்காழி சத்யா பாஜகல ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறத்துல இருந்து அவர் எந்த கிரைம்லயுமே நேரடியா இன்வால்வ் ஆனதில்லை. ஸோ எப்படி அவர் பாஜகல ஒரு மெம்பர் ஆயிருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, அலெக்ஸ் சுதாகரோட உதவியால தான் அவர் வந்து பாஜகல சேர்ந்திருப்பாரு. ஸோ ஏற்கனவே அலெக்ஸ் சுதாகருக்கும் சீர்காழி சத்யாக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறனால கண்டிப்பா அவருடைய பர்த்டே பார்ட்டிக்கு இவர் வருவாரு அப்படிங்கிறத போலீஸ் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமல்லபுரம் சைடு இருக்கிற டிராஃபிக் போலீஸ் அது எல்லாத்தையுமே வந்து அவங்க ரெகுலேட் பண்ணி பயங்கரமான செக்கிங்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசார்ட்லேயுமே வந்து போலீஸ் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணி செக்கிங்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ பர்த்டே பார்ட்டி முடிச்சுட்டு சீர்காழி சத்யாவும் அவரோட கூட்டாளியும் சேர்ந்து கார்ல வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு இருந்த காரை போலீஸ் மடக்கி பிடிச்சு சீர்காழி சத்யாவை சரண்டர் ஆகு அப்படின்னு சொன்னப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த போலீஸ்ல இருந்த ஒரு எஸ்ஐ வந்து அருவாளால தாக்க போயிருக்காங்க. அப்போ போலீஸ் அவங்க கிட்ட இருந்த துப்பாக்கி எடுத்து அவர் காலில் சுட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சீர்காழி சத்யாவும் போலீஸ் கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்த வண்டியை சோதிச்சு பார்த்தப்போ போலீஸ் வந்து அவர்கிட்ட ஒரு உயர் ரக துப்பாக்கி இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன துப்பாக்கி அப்படின்னு அவர்கிட்ட விசாரிச்சப்போ சீர்காழி சத்யா என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து ஒரு உயர் ரக துப்பாக்கி அப்படின்னும் அதை ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணது, அதுக்கப்புறம் இதை எனக்கு யாரு கொடுத்தா அப்படின்னா அலெக்ஸ் சுதாகர் தான் எனக்கு இதை கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான வாக்கு மூலமா சீர்காழி சத்யா கொடுத்திருக்காரு. ஸோ இப்போ சீர்காழி சத்யாவை வந்து ஏற்கனவே ஆயுத தடை சட்டம் பிரிவுல வந்து அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் கூட வந்த கூட்டாளிகளையுமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவருக்கு ஆயுதம் கொடுத்த அலெக்ஸ் சுதாகரையுமே வந்து போலீஸ் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சத்யா மேல 30க்கும் மேற்பட்ட கேஸ் எல்லாமே நிலுவையில இருக்கு. இனிமேல் அதை வந்து போலீஸ் எடுத்து அதுக்கான தீர்வுகளை இனிமே தான் சொல்லுவாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் Pavithra.